Super star rajinikanth அவர்கள் சமீபத்தில் அமைச்சர் எ.வ. வேலு அவர்களுடைய கலைஞர் எனும் தாய் நூல் வெளியீட்டு விழாவில் பேசியிருந்த பேச்சு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. திமுக கட்சி உள்ளேயும் சரி, அது மாதிரி எல்லாருமே மிகப்பெரிய அளவில் ரசித்தாங்க அந்த பேச்சை. அதுக்கு நிறைய வரவேற்பும் கிடைச்சிட்டு வருது நிறைய அரசியல்வாதிகள்ட்ட இருந்து. அந்த வகையில் தற்போதைய விழுப்புரம் மக்களவையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய டி ரவிக்குமார் அவர்கள், அவர் இது குறித்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திரு rajinikanth என்னும் ஆற்றல் மிக்க பேச்சாளர், கலைஞர் என்னும் தாய் நூல் வெளியீட்டு விழாவில் திரு rajinikanth அவர்கள் பேசியது எல்லோரது மனதையும் தொட்டது. அவர் சிறந்த நடிகர் மட்டுமல்ல, சிறந்த பேச்சாளரும் கூட என அந்த அரங்கில் இருந்த அனைவரும் ஒப்புக்கொள்வார்கள். எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் மனதில் பட்டதை பேசும்போது அந்த பேச்சுக்கு ஆற்றல் அதிகம். அந்த ஆற்றல் கொண்ட திரு rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கலாம் என இந்த கணத்தில் எனக்கு தோன்றியது. இன்று பலருக்கும் அப்படி தோன்றி இருக்கலாம். பாராட்டுகள் சார் அப்படின்னு டி ரவிக்குமார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு rajinikanth அவர்களுடைய பேச்சு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தா அரசியலுக்கு வந்திருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னு ஒரு டிஎம்கேல மெம்பராக இருக்கக்கூடிய ஒருத்தர், அது மாதிரி விழுப்புரம் மக்களவையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் வந்து ஒரு பதிவு போடுறாரு. இதுக்காக ஒரு தனி பதிவே வந்து நீளமான ஒரு லெங்க்தியான ஒரு போஸ்டே பதிவிடுறார் அப்படின்னா இதுதான் சூப்பர் ஸ்டாருடைய பேச்சுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு வெற்றி. உண்மையாகவே rajinikanth அவர்கள் ஒரு பேச்சை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு பேசுகிறவர் கிடையாது. வீட்டில் போய் பக்கம் பக்கமாக எழுதி அதை மனப்பாடம் பண்ணி கண்ணாடி முன்னாடி பேசி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு செயற்கைத்தனமான விஷயங்களோட ஒரு பேச்சை வந்து டெலிவரி பண்ணுறவர் rajinikanth அவர்கள் கிடையாது. அவருடைய பேச்சு அந்த நேரத்தில் தனக்கு என்ன தோணுதோ, மனசில் என்ன படுதோ அதை வெளிப்படையாக, இவங்க என்ன நினைப்பாங்க, அவர் என்ன நினைப்பார், அந்த மாதிரிலாம் பார்க்குறது இல்லாமல் தனக்கு இதுதான் சரின்னு படுது, இதை நான் பேசுவேன் அப்படின்னு வெளிப்படையாக அதே நேரத்தில் யாருடைய மனதும் புண்படாதபடி அந்த கருத்தை வந்து சொல்லக்கூடிய அந்த தன்மை rajinikanth அவர்கள்ட்ட இருக்குது. நீ இந்த மேடையிலேயே பார்த்துருந்தா கூட தன்னுடைய பேச்சை நிறைவு செய்யும்போது நான் பேசுனதில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி தான் தன்னுடைய உரையை rajinikanth அவர்கள் வந்து நிறைவு செஞ்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பார்த்து பார்த்து எல்லாத்தையுமே வந்து rajinikanth அவர்கள் பேசக்கூடியவர். அது எல்லாருமே ரசித்தாங்க. திமுக அந்த மேடையில் இருக்கக்கூடியவங்கலேருந்து கீழே அரங்கத்தில் இருந்தவங்கலேருந்து எல்லாருமே வந்து ஒரு இடைவிடாத சிரிப்பொலியை வந்து அந்த இடத்துல வெளிப்படுத்தியதை நம்ம வந்து பார்த்தோம். முதல்ல துரைமுருகன் அவர்களே கொஞ்சம் அதுக்கு கோவப்படுற மாதிரி ரியாக்ட் பண்ணாலுமே கூட அதுக்கப்புறம் அவரே அதை புரிஞ்சுக்கிட்டு செய்தியாளர்கள் முன்னாடி பேசுகிற போது எங்கள் நகைச்சுவையை பகைச்சுவையாக நீங்கள் பயன்படுத்தாதீர்கள் அப்படின்னு அந்த விஷயத்தை அவரும் முடிச்சு வச்சார். எல்லாத்துக்கும் மேலே rajinikanth அவர்கள் பேசும்போது சொன்னது தான் ஹைலைட்டு. அதாவது எனக்கும் துரைமுருகன் அவர்களுக்கும் நீண்ட கால நட்பு உண்டு, அவர் என்ன சொன்னாலும் எனக்கு வருத்தம் கிடையாது, எங்கள் நட்பு வந்து தொடரும் அப்படின்னு rajinikanth அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் நிச்சயமாக ஒரு அற்புதமான ஒரு உரை rajinikanth அவர்களுடைய இந்த உரை வந்து இன்னும் பல ஆண்டுகளுக்கு நம்ம மனசில் வந்து அப்படியே நீடித்து நிலைக்கும். அந்த வகையில் டி ரவிக்குமார் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயம் அந்த பேச்சுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. அதேமாதிரி எந்த அளவுக்கு rajinikanth அவர்கள் ஒரு ஆற்றலுக்கான ஒரு பேச்சாளர் அப்படிங்கிறத இந்த பதிவும் நமக்கு வந்து எடுத்துரைக்குது. டி ரவிக்குமார் அவர்களுடைய இந்த பதிவும். நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.